Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XXL nightie collection. கம்ப்ளீட்டாகவே frock model with puff sleeve, normal sleeve and embroidery collection. இது மட்டும் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு ₹240. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் தமிழ்நாடு எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டுக்கு வெளியில் எடுக்கிறீங்கன்னா 20 ரூபா மட்டும் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? மினிமம் 3 பீஸ் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு வெளியில் 20 ருபீஸ் ஷிப்பிங் வரும். 3க்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே. இது வந்து காமனாக விற்கக்கூடியது. சிஸ்டர் எனக்கு வந்து சாம்பிளுக்காக 1 ஆர் 2 பீசஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்களுக்கு காமனாக 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷன், ப்ரீமியமான குவாலிட்டி, 300 அபோவ் ஜிஎஸ்எம்ல வரக்கூடியது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித் நார்மல் ஸ்லீவ். ஓகேங்களா? நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நெக்கு என்ன கலரில் சூஸ் பண்ணியிருக்கோமோ அதே கலரில் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஓகே, போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸோ போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். With 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, சாயம் போகாது, சுருங்காது. ப்ரீமியமான குவாலிட்டியில் வரக்கூடிய ஒரிஜினல் காட்டன். ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் வந்து 58 இன்ச்சஸும் இருக்கும். எல்லா கலர்ஸுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே மல்டிபிள் கலர்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் அவைலபிள் இருக்குது. யூனிக் பேட்டர்னில் எல்லாமே ஃப்ராக் மாடல் தான். கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு நீட்டான ஒரு ஃப்ராக் லுக் இருக்கும். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாகவும் ஃப்ரீயாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஃப்ரண்ட்டெல்லாம் பேக்கெட் வந்துடும். ஓகேங்களா? கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான மல்டிபிள் கலர்ஸில் உல்டா பல்ட்டாவோட சேர்த்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ கான்ட்ராஸ்டடான கலர்ஸ், ரிப்பீட் ஆகாது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மிஷின் ஸ்கர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பவர் மிஷினோட தான். ஸோ ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் வராது. ஓகேங்களாயா? செம சூப்பரான குவாலிட்டி, டார்க் கலர்ஸு, திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். டிரான்ஸ்பரன்சி இருக்காது. உங்களுக்கு ஃப்ளாக் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு நைட்டி ஸ்லிப் வேணும் அப்படின்னாலும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. அதுவும் கூட நீங்கள் சேர்த்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நைட்டியோடு எடுக்கிறீங்கன்னா அதுவும் கூட எடுத்துக்கலாம். இது போக இன்னர் வியரும் அவைலபிள் இருக்குது. ப்ரா, பேண்டிஸு, நைட்டி ஸ்லிப்பு, குர்த்தி ஸ்லிப்பு, இன்ஸ்கர்ட் எல்லாமே நம்மகிட்ட உண்டு. உங்களுக்கு அதுவும் வேணாலும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட சேனலில் வீடியோவுமே இருக்கும். ஓகேங்களாயா? ப்ராலே 3 டைப் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் ப்ரா, மோல்டட் ஸ்போர்ட்ஸ் ப்ரா அண்ட் ஹூக் ப்ரா. இது எல்லாமே ஸ்டாக் இருக்குது. எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பர்வான குவாலிட்டி, மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. Different different shades.
வித் ரோப் உள்ளதும் இருக்குது, வித்தவுட் ரோப்புமே இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப அழகான குவாலிட்டி. கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான டார்க் கலர்ஸு. இன்றைக்கி பார்க்குறது ஒரு 50+ ஷேட்ஸ் பார்ப்போம். ஓகேங்களா? 50+ ஷேட்ஸில் அத்தனையுமே அவைலபிள் இருக்குது. ஒரு ஒரு கலருக்கும் ஒவ்வொரு பீசஸ் இருக்குது. உங்களுக்கு எக்ஸாக்டாக எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்லேயே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்புக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பர்வான குவாலிட்டி. கலர்ஸ் எல்லாமே நல்ல ஒரு டார்க் கலர்ஸ், நல்ல அழகான ஷேட்ஸு. ஓகேங்களா? மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃப்ராக்கில் மட்டுமே இன்றைக்கி ஒரு 30+ ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களாயா? ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. நல்ல டார்க் கலர்ஸு, இது நாள் வரை நம்ம கொடுக்காத டிசைன்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துருக்குறோம். ஓகே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மொத்தமாகவே ஃப்ராக் மாடல் வித் நார்மல் ஸ்லீவ். ஓகேங்களா? Normal sleeve, not a puff sleeve. Puff sleeve வந்து இதுக்கு அடுத்து காட்டுவேன். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஃப்ராக் மாடல் வித் நார்மல் ஸ்லீவ். அழகான நீட்டான ஃப்ளீட்ஸோட சூப்பரான ஒரு நீட் லுக் கொடுத்துருப்போம். கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு இதில் பின்னாடி வரையுமே சுருக்கு வச்சு தான் தச்சிருப்போம். ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் மட்டும் சுருக்கு இல்லை, கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே ஃப்ராக் மாடலில் சுருக்கு வச்சு தான் தச்சிருப்போம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ளீட்ஸ் வச்சு அழகான குவாலிட்டி. 300 அபோவ் ஜிஎஸ்எம்மில் பியூர் காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு மார்க்கெட் ரேட் 300 அபோவில் விற்கக்கூடிய பியூர் காட்டனில் வரக்கூடிய ஃப்ராக் மாடல் நைட்டி தான். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி மேக்ஸிமம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் எக்ஸாக்டான பீசஸை உங்களால் ஈஸியாக கேட்சப் பண்ண முடியும். ஓகேங்களா? இது எல்லாமே ஃப்ராக் மாடல் வித் நார்மல் sleeve, கான்ட்ரஸ்டடான colours, dark dark shades, திக்கான ஃபேப்ரிக்கு. 300 ஜிஎஸ்எம்ன்றச்சே டிரான்ஸ்பரன்சியும் இருக்காது உங்களுக்கு. போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஷேட்ஸ் பார்த்தீங்கன்னா டார்க்கர் ஷேட்ஸும் அவைலபிள் இருக்குது, பேஸ்டல் ஷேட்ஸும் அவைலபிள் இருக்குது. காம்பினேஷன்ஸ் எல்லாமே பயங்கர கலர்ஃபுல்லான டார்க் காம்பினேஷன்ஸ். ஓகே, அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல ஒரு திக்கான ஃபேப்ரிக்கில் இருக்கிறதுனால போடுறதுக்குமே அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகே, திக்கான ஃபேப்ரிக்ஸு, கலர்ஸுமே நல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று ரிப்பீட் ஆகாது. ஓகேங்களாயா? ஸோ வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு 3 5 பீஸ் நான் ஃப்ராக் நைட்டி எடுக்கணுன்றவங்க கூட இந்த ஒரே வீடியோலேயே நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ கலர் ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்குறோம், ரிப்பீட் ஆகாத மாதிரி. ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன டிசைன், என்ன கலர் காம்பினேஷன் பிடிச்சிருக்கோ அதை எக்ஸாக்டாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் தான் எடுத்திருக்கோம். எல்லாமே 300 அபோவ் ஜிஎஸ்எம்லாம் ஃப்ரண்ட்டில் பேக்கெட்டுமே வந்துடும். ஓகேங்களா? மொபைல் பேக்கெட் மாதிரி நல்ல ஒரு ஹோல்டபிள் பேக்கெட்டாகவே இருக்கும். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி.
ஓகே, நீங்கள் இதை வந்து ஸ்கூல் பிள்ளைங்களை ட்ராப் பண்ண போகிறோம், பிக் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஜஸ்ட் ஒரு மேக்ஸி மாதிரி கூட நீங்கள் இந்த நைட்டிஸ் வியர் பண்ணிக்கலாம். இது வியர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் நைட்டி வியர் பண்ண லுக்கே இருக்காது. அவ்வளோ கம்ஃபர்டபுளாக நீட்டான ஒரு மேக்ஸி ஃப்ராக் வியர் பண்ண மாதிரி தான் ஒரு லுக் இருக்கும். அவ்வளோ கம்ஃபர்டபுளான சூப்பரான ஃப்ராக் மாடல் நைட்டிஸ். கேட்லாக் பீஸ் எதுவுமே இருக்காது. நம்ம ஹோல்சேல் ரேட்டில் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆல் ஓவர் இந்தியாவுமே நம்மள்ட்ட டெலிவரி அவைலபிள் இருக்குது. தமிழ்நாடு தாண்டி அத்தனை ஸ்டேட்ஸ்க்குமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது டெலிவரி. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேட்ஸை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பொறுமையாக உட்காந்து எடுக்கிறது எதுக்கு அப்படின்னா, நீங்கள் அகெயின் நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படின்னாலும் பேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை பார்த்தே நீங்கள் ஈஸியாக செலக்ட் பண்ணிக்கலாம். பின்னாடி போயிட்டு ஸ்க்ரோல் பண்ணணும்லாம் இல்லை. ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவ். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். பஃப் பார்த்திங்கன்னா சிண்ட்ரலா பஃப்பு, ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் நல்ல ஒரு நீட் எலாஸ்டிக் கொடுத்து பண்ணியிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி வந்து 300 அபோவ் GSM தான். ரேட் பார்த்தீங்கன்னா சேம் 240. ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட் 240. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா all over Tamil Nadu free shipping. தமிழ்நாட்டுக்கு வெளியில் 20 ரூபா ஷிப்பிங் 3 பீசஸ்க்கு. ஓகேங்களா? 1 ஆர் 2 பீசஸ்னால் காமனாக 40 ரூபா ஷிப்பிங். எங்கே இருந்தாலுமே 40 ரூபா ஷிப்பிங். ஓகே, ரொம்ப அழகான குவாலிட்டி. கலர்ஸ் எல்லாமே மல்டிபிள் கலர்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அத்தனையுமே ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவ் தான். ஓகே, சூப்பரான ஷேட்ஸு, மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. கலர் ஆப்ஷன்ஸுமே இந்த தடவை நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இண்டிவிஜுவல் இமேஜஸ்மே இருக்குது. ஓகே, செக் பண்ணிக்கோங்க. அழகான குவாலிட்டி. நிறைய பேர் வந்து வீடியோ போட்ட உடனே வீடியோ கூட பார்க்காம வந்துட்டு இண்டிவிஜுவல் இமேஜஸ் அனுப்புங்க அப்படின்ட்டுன்னு கேட்டுட்டு அதுக்கடுத்து ரெஸ்பான்ஸே இருக்காது. அந்த கஸ்டமர்ஸ் வந்து ரீசெல்லரா என்னன்றது தெரியலை. நிறைய பேருக்கு வந்து வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸ்க்குமே இந்த மாதிரி ஃபுல் பண்ணுறவங்களால நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தே புக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிற சுச்சுவேஷன் வந்துடுது. தயவு செஞ்சு வாங்குற மாதிரி ஐடியா இருந்தால் நீங்கள் ரீசெல்லர்னால் ரீசெல்லர்னு சொல்லிகிட்டே இமேஜ் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, செம சூப்பரான குவாலிட்டி. ஏன்னா லாட்ஸ் அண்ட் லாட்ஸ் ஆஃப் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு மெசேஜ் வரும்போது இந்த மாதிரி சில கஸ்டமர்ஸ் பண்ணும்போது ரொம்ப இதாக தான் இருக்கும். மேக்ஸிமம் ஃபாஸ்ட்டாக ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ உங்களோட அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுங்கிறத எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட்டில் நீங்கள் கேட்ட பீஸ் இல்லை அப்படின்னாலுமே அவங்க அவைலபிள் இருக்கிறத சொல்லி உங்கள்கிட்ட புக்கிங் எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பேமெண்ட் கொடுத்தா போதும். மேக்ஸிமம் பேமெண்ட் கொடுத்த உடனே ஆர்டர் கன்ஃபார்ம்டுன்னு ஒரு ஸ்டிக்கர் வரும். அது வந்துருச்சுனாலே உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிரும். ஆர்டர் கன்ஃபார்ம்டுன்னு ஸ்டிக்கர் கொடுத்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம டிஸ்பேச் பண்ணிடுவோம். ஓகேங்களா? எங்கே இருந்தாலுமே அதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் டெல்லி, மத்திய பிரதேஷ, மும்பை அந்த மாதிரி இடத்துல இருக்கீங்க அப்படின்னா, எனக்கு டெல்லி அந்த இடத்துல கொரியர் ஃபெசிலிட்டிஸ் அவ்வளோவா கிடையாது சிஸ்டர் அப்படின்றவங்களுக்குமே இந்தியா போஸ்ட்டில் நம்ம கொடுக்குறோம். இந்தியா போஸ்ட்டுன்றச்சே உங்களுக்கு வந்து டோர் டெலிவரியாகவே அவங்க பண்ணிடுவாங்க. கேரளாவில் நிறைய பேர் வந்து காட்டுக்குள்ளே எங்கள் வீடு இருக்கும், கொரியர் ஃபெசிலிட்டி கிடையாதுன்றீங்க. அவங்களுக்குமே உங்களுக்கு வந்து இந்தியா போஸ்ட் வந்து டோர் டெலிவரியாகவே பண்ணுவாங்க. இந்தியா போஸ்ட் வந்து எந்த கிராமமாக இருந்தாலும் கண்டிப்பாக டோர் டெலிவரி இருக்குது. ஸோ பயப்பட வேணாம். சர்வீஸ் இல்லாத இடத்துல கொடுத்தா நம்மளை வந்து வாங்க சொல்லுவாங்களோ அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. டோர் டெலிவரியே பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பயப்படவே வேணாம். ஓகே, எஸ்டி கொரியரும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது, இந்தியா போஸ்ட்டுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம full and full frock மாடல், ஃப்ராக் மாடல் வித் பஃப் sleeve எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்க்க போகிறது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான எம்ப்ராய்டரி நைட்டிஸ். ஓகேங்களா? எம்ப்ராய்டரி எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எம்ப்ராய்டரி, 300 அபோவ் GSM Rajwadi மெட்டீரியலில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. நிறைய பேருக்கு எம்ப்ராய்டரி நைட்டி போட பயப்படும் எதுக்கு அப்படின்னா, இந்த எம்ப்ராய்டரி வந்து உள்ளே குத்தும், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், பொச்ச பொச்சேன்னு இருக்குமோ அப்படின்றதுனால. பட் இருக்கவே இருக்காது. இதுக்குள்ளே க்ளாத்து கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ வெளியே உள்ள எம்ப்ராய்டரிக்கும் உள்ளே உள்ள இதுக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே உங்களுக்கு இருக்காது. ஃபுல்லாக கிளாத் இருக்கும். ஓகேங்களா? ஸோ போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ், மல்டிபிள் கலர் காம்பினேஷன்ஸில் அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு நீட்டான ஜுவல் நெக் எம்ப்ராய்டரி. இது நாள் வரை நம்ம கொடுத்ததே கிடையாது. இந்த டிசைன் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் லான்ச் பண்ணுறோம் எம்ப்ராய்டரியில். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ளீட்ஸ் வச்சு பேனல் கட்டில் நிறைய பேர் வந்து 400 500ன்னு சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. ஜஸ்ட் 250 மட்டும்தான். 250 ரூபா தான் நம்மளோட இதில். ஓகேங்களா? 250 ரூபா. மினிமம் 3 பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு வெளியில் 20 ரூபா ஷிப்பிங். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் நான் சாம்பிள் பார்க்கணும் சிஸ்டர், எனக்கு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் பை பண்ணுறேன் ஆன்லைனில், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்றவங்க ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபா ஷிப்பிங் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல நீட்டான ஃபேப்ரிக்கு, பியோர் காட்டன் தான். கண்டிப்பாக நம்மள்ட்ட நைட்டி வாங்கினவங்க எல்லாருக்குமே தெரியும் நம்மளோட குவாலிட்டி எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு. பெஸ்ட்டு இல்லாமல் இந்த அளவுக்கு டெய்லி கலெக்ஷன்ஸ் என்னாலையும் கொண்டு வர முடியாது. ஹோப் நீங்கள் வாங்குறதுனால மட்டும்தான். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப அழகான குவாலிட்டியில் நல்ல ஒரு ஃபேப்ரிக்கில் திக்கான ஃபேப்ரிக்கு. அது மாதிரி தயவு செஞ்சு வீடியோ பார்த்து புக் பண்ணும்போது என்ன சைஸ் சொல்கிறோன்றதை கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி டபுள் எக்ஸ்எல் காட்டுறோன்னா இதில் டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? சில வீடியோவில் டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல்னு போட்டிருப்போம். அந்த வீடியோவில் டபுள் எக்ஸ்எலுக்கு ஒரு கலெக்ஷன் காப்போம், ட்ரிபிள் எக்ஸ்எலுக்கு தனி கலெக்ஷன் காப்போம். நீங்கள் வந்து எக்ஸ்எல்ல உள்ளதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டு இதை எனக்கு ட்ரிபிள் எக்ஸ்எல் வேணும்னீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அது மாதிரி ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ஃபோட்டோவை போட சொல்லிவிட்டு நீங்கள் புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் இது எக்ஸ்எல்லாக கேட்டேன், ஏன்னா வீடியோவில் நான் கிளியராக சொல்லி தான் இது டபுள் எக்ஸ்எல் இது ட்ரிபிள் எக்ஸ்எல்னு சொல்லி தான் நான் வீடியோ போடுவேன். ஓகேங்களா? ஸோ வீடியோ நல்லா கவனிச்சுட்டு உங்களுக்கு அந்த கலெக்ஷன் அந்த சைஸில் ஓகே அப்படின்னா நீங்கள் அதை பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது கம்ப்ளீட்டாகவே டபுள் எக்ஸ்எல் தான். செஸ்ட்டு சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கக்கூடிய பியோர் ரஜ்வாடியில் என்னெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா ஃப்ராக் மாடல், ஃப்ராக் மாடல் வித் normal sleeve, frock மாடல் வித் பஃப் ஸ்லீவ் and frock ரஜ்வாடியில் embroidery collection. ஓகேங்களா?
ஸோ எக்ஸாக்டாக சொல்லிவிட்டு இதில் உள்ளதான் இன்றைக்கி ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? ரொம்ப அழகான க்ளோத்து, நீட்டான ஃபேப்ரிக்கில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பியோர் எம்ப்ராய்ட்ரி, ஓகேங்களா? எல்லாமே மிஷின் கட் எம்ப்ராய்ட்ரி தான். ஸோ உங்களுக்கு வந்து மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, எம்ப்ராய்டரிக்கு எந்த ஒரு டேமேஜுமே வராது, ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஒரு பியோர் எம்ப்ராய்டரி கலெக்ஷன் தான். வீடியோவில் ரெஃபரன்ஸ் எதுக்குன்னா, வீடியோவில் இருக்கிறது எல்லாமே நம்மளோட ஹேண்ட் ஸ்டாக் கலெக்ஷன் அப்படின்ற ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான். நிறைய பேர் வந்து ஆர்டர் எடுத்துகிட்டு, ப்ரீ ஆர்டர் எடுத்துகிட்டு ஒரு மாதம் கழிச்சு அனுப்புறது அப்படிலாம் நம்மகிட்ட கிடையாதுப்பா. இன்றைக்கி புக் பண்ணுறீங்கன்னா 24 ஹவர்ஸ்க்குள்ளே டிஸ்பேச் பண்ணி 2 டேஸில் உங்கள் கைக்கு வந்துடும். அதான் நம்மளோட ப்ரொசீஜரு. ஹேண்ட் ஸ்டாக் உள்ள கலெக்ஷனுக்கு மட்டுமே தான் நாம் வந்து ஆர்டர் எடுப்போம். நம்மள்ட்ட ப்ரீ புக்கிங்கிற கான்செப்டே கிடையாது, ஓகேங்களா? இன்கேஸ் உங்களுக்கு வேணுங்கிற கலெக்ஷன், இந்த மாதிரி எனக்கு கலெக்ஷன் வேணும் சிஸ்டர், அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி அதை கூட நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வருவோம், ஓகேங்களா? அதுக்காக நம்ம ப்ரீ ஆர்டர் வந்து வாங்குறதே கிடையாது. ப்ரீ புக்கிங் நம்ம சிஸ்டமே நம்மள்ட்ட கிடையாது, ஓகேங்களா? பே பண்ணுறீங்க, ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுறோன்னா 24 ஹவர்ஸ்க்குள்ளே டிஸ்பேச் பண்ணி அதுலேருந்து 1 ஆர் 2 டேஸில் உங்களுக்கு கைக்கே வந்துடும். மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இன்றைக்கி காலையில் புக் பண்ணி மறுநாள் காலையிலே டெலிவரி ஆயிருக்கு. நீங்கள் புக் பண்ண நேரத்துக்கு முன்னாடியே கூட டெலிவரி ஆகிருக்கு. ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து அந்த டெலிவரி அவைலபிள் இருக்கும், ஓகேங்களா? மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு 10-11 மணிக்குள்ளே இன்றைக்கி காலையில் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா, இன்றைக்கி இப்போது வீடியோ போட்டதுலேருந்து நாளை காலையில் 11 மணி வரை டைம். அதுக்குள்ளே நீங்கள் ஆர்டர் போடுறீங்கன்னா நாளை காலையில், நாளைக்கு ஆஃப்டர்நூன் உங்களோட ஆர்டர் டிஸ்பேச் ஆயிரும், ஓகேங்களா? எப்போவுமே அப்படி தான். இப்போ வீடியோ போட்டு நாளைக்கு மதியானத்துக்குள்ளே நீங்கள் இன்றைக்கி போட்ட ஆர்டர் ஃபுல்லாமே டிஸ்பேச் பண்ணியிருப்போம். அடுத்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்றைக்கி போட்ட கலெக்ஷன் எல்லாமே டிஸ்பேச் ஆகிருக்கும். அடுத்த வீடியோ வரதுக்குள்ளே உங்கள் கைக்கே வந்துடும் அந்த நைட்டிஸ், ஓகேங்களா? அந்த மாதிரி கான்செப்ட் தான். மேக்ஸிமம் சூப்பரான குவாலிட்டி. இப்போ ஈவினிங்க்கு மேலே இதுக்கு அடுத்து இந்த வீடியோ பார்த்துட்டு யார் யாரெல்லாம் புக் பண்ணுறீங்களோ 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக டிஸ்பேச் பண்ணிடுவோம், ஓகே? எந்த ஒரு பயமும் வேண்டாம். ஆர்டர் கன்ஃபர்மேஷன் வந்துருச்சுனாலே லேபிள் பண்ணி அழகாக உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிடுவோம், ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி, ஃபாஸ்ட்டான டெலிவரியாக தான் இருக்கும். 2 டேஸ்க்கு மேலே யாருக்குமே தமிழ்நாட்டுக்குள்ளே தப்பாது. தமிழ்நாட்டுக்கு வெளியில் இந்தியா போஸ்ட் அப்படின்னா ஒரு 3 டேஸ் கிட்ட ஆகும். அதுக்கு மேலெலாம் லேட் ஆகாது, ஓகேங்களா? ரொம்பவே சூப்பரான quality, multiple collection, multiple stock இருக்குது. எல்லாமே அவ்வளோ அழகான குவாலிட்டிஸ், ஓகேங்களா? கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.